இல்ல. இன்றைக்கு பாருங்க, ஒரு பாடல் ரெண்டு பாடல் வெளியில வந்து ஓரளவு மக்கள் எல்லாரும் பார்த்து அதால ஆசீர்வதிக்கப்பட்டோம்னா நம்ம என்ன நினைச்சிடறோம் தெரியுமா? அடுத்தது நம்முடைய ஃபாரின் டூர் எங்க வேணும். இன்றைக்கு கான்செப்ட் நிறைய பாருங்க. இன்றைக்கு ஒரு பாடல் ரெண்டு பாடல் வந்தோடனே இன்றைக்கு எல்லா சபையிலையுமே கான்செப்ட் தான் நடக்குது, மியூசிக் கான்செப்ட் நடக்குது. இந்த மியூசிக் கான்செப்டை பார்க்கும் பொழுது என்ன பண்றோம், அது ஒரு ஊழியமா செய்யறீங்க. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் நீங்க இதுல பிரபலமானவங்களா இருந்தாலும் சரி, பிரபலம் ஆகாதவங்களா இருந்தாலும் சரி, கான்செப்டுக்காக கர்த்தர் உங்களை அழைக்கல. நீங்க போடுற ஒரு கான்செப்டுக்கு செலவழிக்கிற பணத்தை ஏன் நீங்க ஒரு சுவிசேஷ கூட்டத்துக்கோ ஒருவேளை மக்கள் ரட்சிக்கப்படுறதுக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது, அதை போடக்கூடாது. இன்றைக்கு ஒவ்வொரு கான்செப்டும் ஒவ்வொரு நாடுகள்ல நடக்குது. ஒவ்வொரு தேசங்களையும் பாருங்க, போய் அதுக்கான டிக்கெட்டுகள் விலை அதிகமா கொடுத்து நம்ம மக்களை இசைக்கு அடிமைப்படுத்த நினைக்கிறோமே ஒழிய, நம்முடைய பாடல்களை உங்க மத்தியில கொண்டு போக நினைக்கிறோமே ஒழிய, எத்தனை பேர் இந்த பாடலின் மூலம் மூலமாய் மக்கள் புதிதா வர்ற மக்கள், நான் சொல்றது கிறிஸ்தவங்களை கிடையாது, புதிதா இருக்க.